எஸ்எம்ஏன்ற ஒரு மரபணு நோயால பாதிக்கப்பட்ட ஒரு ஒன்றரை வயசு குழந்தை, பதினாறு கோடி இருந்தா மட்டும்தான் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியும்.
இவ்வளோ பெரிய காசை வந்து ஒரு சாதாரண எளிய மக்கள் அடையிறது வந்து ரொம்ப கஷ்டம்.
எனக்கு தேவை என் புள்ள உயிரோடு கண்ணு முன்னாடி இருந்தா போதும். அதுக்காக தான் இவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட்டு என் குழந்தைக்காக போய் ஒரு இடத்துல பிச்சை எடுன்னு சொன்னா கூட நான் சந்தோஷமா இருப்பேன். என் புள்ள உயிரோடு இருந்தா போதும் எனக்கு.
வந்து ஒரு பெரிய ஒரு துயரத்தை அவங்க எங்களுக்குள்ள கடத்திட்டாங்க. ஏன்னா இந்த நோய்க்கு வந்து மருந்தே இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா ஒரு மருந்தை கண்டுபிடிச்சி அதுக்கு அவங்களால எட்ட முடியாத அளவுக்கு ஒரு விலையை வச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ள இருக்க இந்த வலியும் வேதனையும் ரொம்ப அதிகம்.
முடிஞ்ச அளவுக்கு என் குழந்தைய காப்பாத்துறதுக்கு எல்லாமே உதவி பண்ணுங்க. நான் கெஞ்சி உங்களை கேட்டுக்கிறேன்.
கீழே அவங்களோட கியூஆர் கோடு கொடுத்துருக்கேன், அவங்க பேங்க் டீட்டெயில்ஸும் இருக்கு. நீங்க வந்து அந்த கியூஆர் கோடு மூலியமா அனுப்புனீங்கன்னா டைரக்டா அவங்களுக்கு எந்த டேக்ஸுமே இல்லாம அவங்களுக்கு போய் அது சேர்ந்துரும். மக்களே, இது வரைக்கும் நான் வந்து என் வீடியோ ஷேர் பண்ணுங்க நான் இது வரைக்கும் நான் கேட்டதே கிடையாது. முதல் முறையா அந்த குழந்தைக்காக நான் கேட்குறேன் உங்ககிட்ட. தயவு செஞ்சு இந்த வீடியோ நீங்க வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டேக் பண்ணி விடுங்க. எந்த அளவுக்கு இந்த வீடியோ வெளியே போதோ அந்த அளவுக்கு நிறைய பேர் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ஒரு படைப்பாளிகளா கிரியேட்டர்ஸா நாங்க எங்களால முடிஞ்ச உதவியை ஸ்ரீனிகாவுக்கு செஞ்சுட்டு இருக்கோம். நீங்க எல்லாருமே இந்த போஸ்ட்டை நிறைய ஷேர் பண்ணி இதை அரசாங்கத்தோட கவனத்துக்கு, அதிகாரத்தோட கவனத்துக்கு எடுத்துட்டு போகணும்னு கேட்டுக்கிறேன். நேரம் ரொம்ப குறைவா இருக்கு. ஒரு நாற்பது நாளுக்குள்ள ஸ்ரீனிகாவுக்கு வந்து பதினாறு கோடி நம்ம சேர்த்து கொடுக்கணும். நிச்சயமா ஸ்ரீனிகாவை காப்பாத்துற அந்த முயற்சியில நம்மளோட முழு ஒத்துழைப்பையும் கொடுப்போம் அப்படின்னு நம்புறேன்.